A Joyful Learning.
ஒரு அசிங்கமான வாத்து குஞ்சு. ஒரு காலத்துல ஒரு குளத்திற்கு பக்கத்துல உள்ள ஒரு பண்ணையில தாய் வாத்து தன் கூட்டில தன் முட்டை மேல உட்கார்ந்திருந்துச்சாம். அது ஒரு கோடை நாள். மெது மெதுவாக வளத்தோடு முட்டைகளாம் ஒவ்வொன்னா உடைஞ்சிச்சாம். வாத்து குஞ்சுகள் எல்லாம் குவாக் குவாக்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஒரு முட்டை மட்டும் குஞ்சு பொரிக்கல. தாத்தா வாத்து சத்தம் எல்லாம் கேட்டு அம்மா வாத்தை பார்க்க போனாரு. குஞ்சு பொரிக்காத முட்டையை பத்தி தாய் வாத்து தாத்தா வாத்துட்ட சொன்னுச்சு. தாத்தா வாத்து,
அம்மா, முட்டை பெருசா இருக்குமா? பார்க்க வான்கோழி முட்டை மாதிரி தெரியுது.
அப்படின்னு சொன்னாராம். சில நாள் காத்திருப்புக்கு பிறகு பெரிய முட்டை பொரிஞ்சிச்சு. இந்த வாத்து குஞ்சு மத்த குஞ்சுகள் போல் இல்லையே அப்படின்னு தாய் வாத்து யோசிச்சுச்சு. அது பெரியதாகவும் வெள்ளையாகவும் அசிங்கமாகவும் இருந்தது. தாய் வாத்து இந்த வாத்து மாறும் என்பதுல உறுதியா இருந்துச்சு. தாய் வாத்தும் வாத்து குஞ்சுகளும் குளத்துல நீந்த போனாங்க. அந்த அசிங்கமான வாத்துக்கு மற்றவர்களை விட நன்றாக நீந்த முடியும். தாய் வாத்து இதை பற்றி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். நீந்திய பின் தாய் வாத்து வாத்துகளை விளையாடுவதற்காக பண்ணை தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றது. பண்ணை விலங்குகள் அசிங்கமான வாத்து குஞ்சை பார்த்தன. அசிங்கமான வாத்து குஞ்சிடம்,
நீ ரொம்ப மோசமாகவும் அசிங்கமாகவும் இருக்கா. மத்த வாத்து குஞ்சுகளை போல இல்ல
என்றும் சொன்னார்கள். அசிங்கமான வாத்து மிகவும் சோகமாகிவிட்டது. தாய் வாத்து மற்ற விலங்குகளுடைய கருத்திற்கு வருத்தப்பட்டுச்சு. மேலும்
அசிங்கமான வாத்து குஞ்சை தனியாக விட்டு
சொன்னார்கள்.
அசிங்கமான வாத்து எவ்வளவு அழகா நீந்திது. இன்னும் சில நாட்களவா மற்ற வாத்து குஞ்சுகளைப் போல தோற்றமளிக்கும்
என்று தாய் வாத்து அவர்களிடம் சொல்லிச்சு. நாட்கள் சென்றன. அம்மா வாத்து சொல்வதை யாரும் கேட்கவில்லை. பண்ணை விலங்குகள் இன்னும் அசிங்கமான வாத்து குஞ்சை கேலி செய்தனர். மற்ற வாத்து குஞ்சுகளும் அவனை அசிங்கமாக இருப்பதை எண்ணி அவனுடன் விளையாடுவதில்லை. அசிங்கமான வாத்து மிகவும் வருத்தமாக இருந்தது. அது இனி பண்ணையில் இருக்க விரும்பவில்லை. ஒரு நாள் இரவு வருத்தம் தாங்காமல் ஓடிருச்சு. ரொம்ப தூரம் போய் சேற்று சதுப்பு நிலத்தில் தூங்குனுச்சு.
மறுநாள் காலையில அசிங்கமான வாத்து சில காட்டு வாத்துகளை பார்த்து
உங்களோட நான் தங்க முடியுமா
பாவமா கேட்டுச்சு.
நீ அசிங்கமானவன், அதனால் தங்க முடியாது, இங்கேந்து போ
என்று விரட்டினார்கள். அசிங்கமான வாத்து மிகவும் சோகமாக இருந்தது. அவர் மிகவும் அசிங்கமாக இருந்ததால் யாரும் அவரது நண்பராக இருக்க தயாராக இல்லை. மழை பெய்யத் தொடங்கியது. அதனால் அசிங்கமான வாத்து ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிச்சு. ஒரு பழைய வீட்டின் தாழ்வாரத்தின் கீழ் தஞ்சம் புகுந்துச்சு. மறுநாள் வீட்டு கதவு திறக்கப்பட்டது. ஒரு பெரிய நாய் வெளியே வந்தது. அசிங்கமான வாத்து குஞ்சை பார்த்து நாய் குரைத்தது. வாத்து பயந்துகிட்டு வேகமா ஓடிடுச்சு. நாட்கள் சென்றன. குளிர்காலம் வந்தது. அசிங்கமான வாத்து குஞ்சுக்கு மிகவும் குளிராக இருந்தது. அசிங்கமான வாத்து ஒரு குளத்தோட பக்கத்துல தனியா வசித்து வந்துச்சு. நீண்ட புல்வெளியில் தனது வீட்டை உருவாக்குச்சு. பிறகு வசந்த காலம் வந்தது. ஒரு நாள் குளத்தில் அசிங்கமான வாத்து மூன்று அழகான வெள்ளை அன்னங்கள் நீந்துவதைக் கண்டது.
நம்ம அசிங்கமா இருக்கிறதால யாரும் நம்மள நண்பராக்க விரும்ப மாட்டாங்க
என்று அசிங்கமான வாத்து வருத்தப்பட்டுச்சு. மூன்று அன்னங்கள் அசிங்கமான வாத்து குட்டியை பார்த்து நீந்தி அவனிடம் சென்றன.
ஹலோ புது அண்ணா
என்றார்கள். அசிங்கமான வாத்து அவர்களிடம் கேட்டது,
நான் ஒரு வாத்து, ஏன் என்னைய அன்னம் என்று அழைத்தீர்கள்? தண்ணீரில் உன் பிரதிபலிப்பை பார்.
என்று அன்னங்கள் சொன்னன. அசிங்கமான வாத்து தண்ணீரில் தனது பிரதிபலிப்பைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. இனி தான் ஒரு அசிங்கமான வாத்து அல்ல, அவர் ஒரு அழகான வெள்ளை அன்னம் என்று மகிழ்ச்சியடைந்தது. மூன்று அன்னங்கள் அவரது நண்பர்களாக இருப்பதில் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் அனைவரும் குளத்தில் நீந்தினர். நான்கு அன்னங்கள் வானில் பறந்தன. அசிங்கமான வாத்து மிகவும் அழகான வெள்ளை அன்னம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கரையில் இருந்த குழந்தைகளாம் மேலே பறந்த அன்னங்கள் பார்த்து கைதட்டினர். நமக்கான பாடம்: யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து மதிப்பிடாதீர்கள். மற்றவர்களை எப்போதும் அன்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் கேவலமாக நடந்து கொள்ளாதீர்கள். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.